Rolling. Three, two, one.
Agathiyan, நமக்கு அந்த ஓல்டு ஸ்டோரிக்கு என்ன சம்மந்தமும் இல்லை. உதவி என்னால கூப்பிட்டு வர முடியாது. இது என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியணும். அந்த மேகசின்ல பார்த்த டாக்டருக்கும் எனக்கும் சம்மந்தம் இருக்கு. இஸ்கு ஆர்ட் டைரக்டர் தள்ளி போனதும், உன் மூலமா நான் இங்க திரும்ப வந்ததும், என் கையில மேகசினும் டாக்டர் டைரியும் கிடைச்சதுக்கும் எல்லாத்துக்குமே ஒரு லிங்க் பாயிண்ட் இருக்கு. அம்மா சொன்ன மாதிரி என்னை யாரோ வழி நடத்துறாங்க, யாரோ வழி காட்டுறாங்க. ஏன் இப்படி எல்லாம் பேசுற? எங்க அம்மாவை நீ பாத்திருக்கியா? எங்க அம்மாவை நீ பாத்திருக்கியா? இல்ல. ஒரு தேவதை மாதிரி நான் பார்த்திருக்கேன். கடவுள் ஒவ்வொரு வீட்லயும் தனித்தனியா இருக்க முடியாதுன்னு தான் ஒரு தாயை படைக்கிறாருன்னு சொல்லுவாங்க. என் அம்மா ஒரு தெய்வமான வடிவம். அவங்க பேசி பார்த்திருக்கேன், சிரிச்சு பார்த்திருக்கேன், பரிமாறி பார்த்திருக்கேன். ஆனா என் அம்மாவை என்னால இப்ப பார்க்க முடியல. மீனா.